அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது நிகழ்வு போகிறது. இது அடுத்த புள்ளியாளர் வரக்குள்ள குட்டியாக நிகழ்ச்சியை நம்ம நடத்தலாம் அப்படின்னு நிகழ்ச்சியில வந்துட்டோம். இப்போ திருக்குறள் எடுத்தாலே நமக்கு அரை மணி நேரம் ஆயிடுது. அதனால திருக்குறள் எடுக்கவில்லை என்று சொல்லி இந்த நிகழ்வு வந்து மக்கள் மருந்தகம் அப்படின்ற இடத்துல முதல் பகுதியாக முதல் இதை நாம பார்க்கிறோம். நான் அரசு, அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் நல்லது செய்யும் போது நம்ம அவங்களை பாராட்டுறது ரொம்ப முக்கியம். ஆஹ் ஏன்னா அரசை நம்ம எப்ப அவங்கள நம்ம விமர்சனமும் செய்ய செய்கிறோமோ நல்லதை பாராட்டலாம். அதுல நான் ரொம்பவும் வியந்து பார்க்கக்கூடிய ஒன்று வந்து இந்த மக்கள் மருந்தகம். இந்த மக்கள் மருந்தகம் அப்படின்றது பிரதம, அதாவது மத்திய அரசால் நடத்தப்படுகிறது. இப்போ மாநில அரசும் அதை துவங்கி இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மக்கள் மருந்தகம் நிறைய பேரோடு போய் சேரணும். ஏன்னா மாநில அரசை விட மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த மருந்துகள், அவர்களே தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த மருந்துகள் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதை பற்றி தான் பேச இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும், நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்கள், தொல்காப்பியம் ஐயா அவர்கள், அன்பு ஆனந்தி அவர்கள், மனிஷா அவர்கள், தீனா அவர்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ள வரோம். அதாவது மக்கள் மருந்தகம், அதாவது நீங்க ஒரு நான் முதல்ல மருந்து கடைக்காரர்களை எல்லாம் நான் குறை சொல்லவில்லை, அதை நான் முதல்ல நான் சொல்லிடுறேன். ஆஹ் ஏன்னா நீங்க மருத்துவர்களும் சரி மருந்து கடைக்காரர்களும் சரி இன்னைக்கு வியாபாரமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இது வந்து சேவையிலிருந்து, மருத்துவம் என்பது சேவையிலிருந்து வியாபாரமாக மாற்றப்பட்டு விட்டது. இன்னைக்கு ஆஹ் அவர்களுக்கும் மருந்து கடைக்காரர்கள் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவங்களும் வாடகை கொடுக்கணும். இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால நான் அதை சொல்லலை. ஆனால் தேவைப்படுபவர்கள் நீங்க வந்து ஒரே மருந்து, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஒரே மருந்து ஒரு குறிப்பிட்ட பிராண்ட்ல நீங்க நெட்ல தேடினீங்களாலே கிடைக்கும். நீங்க பிராண்டட் மெடிசன், அதாவது நீங்க ஒரு ஒரு மாத்திரை வாங்க போறீங்க, அந்த மாத்திரை வெவ்வேறு கம்பெனியோட நிறுவனத்தோட பேர்ல வரும். அந்த நிறுவனத்தோட பெயர்ல வரும்போது அந்த மருந்து கடைகள்லயே அதோட விலைகள் மாறும். ஆனா அது உள்ளூர் இருக்கக்கூடிய மருந்து ஒன்றுதான், மருந்துல மாற்றம் இல்லை. இத இத வந்து என்ன நடந்து போச்சு அப்படின்னு நீங்க பார்க்கும்போது மருத்துவர்கள் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இருக்கிறதுலயே அதிகமான, ஏன் எழுதுறாங்க அப்படின்றதையும் நான் சொல்றேன், அதிகமான விலை இருக்கக்கூடிய மருந்துகளைத்தான் ஆஹ் சில மருத்துவர்கள் எழுதுவதில்லை. பெரிய பல மருத்துவர்கள் அதை தான் எழுதுறாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, நான் மாற்று மருத்துவம் படிச்சதுனால நான் படிக்கும்போது என்னோட ஆங்கில மருத்துவம் படித்த மருத்துவர்களும் படிச்சிருக்காங்க. நான் அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்க என்ன பண்ண, அவங்க பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வைத்தியம் அதாவது ஃபீஸ் அப்படின்றத கட்டணம் வாங்குவதை விட அந்த கட்டணம் வாங்குவதை விட அந்த மருந்து எழுதி தரக்கூடியதனால் வரக்கூடிய கமிஷனால் தான் எங்களுக்கு நிறைய வருமானம் வருது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க யோசிக்கும் போது ஒரு மருந்து நான் இருநூறு ரூபாய்க்கு கொடுத்து வாங்குகிறேன். அந்த இருநூறு ரூபாய்க்கு கொடுத்து நான் வாங்கும்போது அந்த இருநூறு ரூபா ஆஹ் மருந்து, அதாவது அதுக்குள்ள இருக்கக்கூடிய மருந்து, அதே இதை நான் இருபது ரூபாய்க்கு வாங்க முடியும். அந்த இருநூறு ரூபாய்க்கு வாங்கும்போது நான் முப்பது சதவீத கழிவு யாருக்கு போயிடுது அப்படின்னா மருத்துவருக்கு போயிடுது. நீங்க பத்து சதவீதம்னு கூட வச்சுக்கோங்க. அதாவது நீங்க இருநூறு ரூபாய்க்கு வாங்குற மருந்துல இருபது ரூபாய் மருத்துவருக்கு போகுது. ஆனா இருபது ரூபாய்க்கு கொடுத்தே வாங்கும்போது அந்த இப்ப இப்ப நீங்க நீங்க வந்து நம்ம யாரை பத்தி பேசியிருக்கோம்னா மருத்துவருக்கு போகக்கூடியதை பத்தி பேசுறோம். ஆனா அதை விற்கக்கூடிய அந்த மருந்தகத்தோட இவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு இருபது சதவீதம்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த மருந்துடைய முதலாளிக்கு எவ்வளவு போகும் அந்த பிராண்டட் மெடிசனுக்கு? கேக்குதா? அப்புறம் மொத்தமாகவே அவங்களுக்கு தேவைப்படக்கூடியது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கு. அந்த மருந்தோட விலை உண்மையிலேயே குறைவுதான். அந்த மருந்து ரொம்ப குறைவா இருக்கும்போது இந்த தவறுகள் எல்லாம் நடந்து விடுகிறது. அதே நீங்க இருபது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கும் போதும் அந்த மருந்து அந்த அந்த இருபது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கும் போதும் அந்த மருந்து என்ன என்ன நடக்குது அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு ஒரு இருபது சதவீதம் யாரு ஆஹ் அந்த போகும் யாருக்கு, மருந்தகம் வைத்திருப்பவர்களுக்கு. ஆனா அவங்களுக்கு போகக்கூடியது சொற்ப பணம் தான். அதுல அவங்க வாடகை கொடுக்கணும், அவங்க ஊழியருக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுவும் இருக்கு. மின்சார கட்டணம் கட்டணும், ஏசிக்கு மருந்து வந்து இவ்வளவு டெம்பரேச்சர்ல தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிலை இருக்கிறது. அப்புறம் இந்த மக்கள் மருந்தகம் என்ன பண்றாங்க அப்படின்னா அரசே வந்து அதை உற்பத்தி, அதை தயாரித்து கொடுத்துட்றாங்க. தயாரித்து கொடுக்கும்போது நான் கண் முன்னாடி பார்த்த ஒரு செயல், ஒரு ஒரு மருந்து பதினைந்து மாத்திரை வெளியில வாங்கும்போது முன்னூத்தி அறுபது ரூபாய். அதாவது ஞாபகம் முன்னூத்தி அறுபது ரூபாய். இதுல சில மக்கள் மருந்தகத்துல என்ன பண்றாங்க, அரசோட இதை கொடுக்காம அவங்க வேற ஒரு நிறுவனத்தோட இதை வாங்கி கொடுக்குறாங்க. அது நூத்தி அறுபது ரூபாய் பத்து மாத்திரை. ஆனால் அரசு அச்சடித்து அரசே உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய மருந்தின் விலை பத்து மாத்திரை இருபது ரூபாய். அப்படின்னா ஒரு மாத்திரையோட விலை என்ன வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மக்கள் மருந்தகத்துல அரசுடைய முத்திரை, அரசு தயாரித்து கொடுக்கக்கூடியது ஒரு பத்து மாத்திரை இருபது ரூபாய்னா ஒரு மாத்திரையோட விலை இரண்டே இரண்டு ரூபாய். ரொம்ப முக்கியமான மாத்திரை. நீங்க வெளியில அதே நீங்க முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா நீங்க அதை வாங்கும்போது உங்களுக்கு வந்து அது இருபத்தி ரெண்டு ரூபாய் கிட்ட இருபது ரூபாய் கிட்ட வந்துடுது. இதே நூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கும்போது அது உங்களுக்கு பதினாறு ரூபாய் வருது. அப்பனா இதோடைய விலை மாற்றம், ஒரு மாத்திரை முப்பது ரூபாய்க்கு வாங்க போறீங்களா, ஒரு மாத்திரை பதினாறு ரூபாய்க்கு வாங்க போறீங்களா, ஒரு மாத்திரை ரெண்டு ரூபாய்க்கு வாங்க போறீங்களா?
அதாவது என்னிடம் பணம் இருக்கிறது, நான் பத்து ரூபாய் இட்லியும் சாப்பிடுவேன், இல்ல எனக்கு நான் வசந்த பவன் சரவண பவன் மாதிரி நான் நூறு ரூபாய்க்கு நான் இட்லி சாப்பிடவும் நான் தயாராக இருக்கிறேன், இல்ல நான் சோலா மாதிரியான ஹோட்டல்ல போய் நான் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து சாப்பிடவும் நான் தயாராக இருக்கிறேன். அது எனக்கு அது என்னுடைய சூழலை பொறுத்து. ஆனால் வசதி இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும்ல. இப்ப மருந்து, இந்த மருந்து செலவு செய்ய முடியாமலே இறந்து போனவர்கள் எத்தனை பேர்? ரொம்ப முக்கியமான மருந்துகளை எல்லாம் இவ்வளவு விலை குறைவாக கொடுக்கும்போது அந்த இப்ப வந்து நிறைய பேருக்கு அது பயனுள்ள வகையில இருக்கும். நான் நான் மீண்டும் சொல்றேன், மருந்தகத்தை நான் குறை சொல்லவில்லை, மருத்துவர்களையும் நான் குறை சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க நீங்க வந்து அதுல போட்டிருக்க மருந்து தான் வாங்கி நம்ம சாப்பிடணும். அது அதுல அதாவது மருந்து தான் முக்கியமே தவிர அதுல போட்டிருக்கக்கூடிய பிராண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு முக்கியம் இல்லை. டோலோ சிக்ஸ் பிப்டி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, டோலோ சிக்ஸ் பிப்டி நீங்க கடையில போய் நீங்க வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு டோலோ அப்படின்றது பிராண்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். டோலோன்றது அந்த பிராண்டு, அதை நீங்க ஒரு கடையில போய் நீங்க வாங்கும்போது உங்களுக்கு அது எவ்வளவுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கறதா வைத்துக் கொள்ளலாம். இப்ப நீங்க டோலோ இருக்கா ரேட்டு இல்ல, இப்போ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அவ்வளவு இருக்காது, அவ்வளவு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறதா வச்சுக்கலாம். இதே வேற ஒரு ஃப்ளூ மோல் அப்படின்னு ஒரு கம்பெனி சிக்ஸ் பிப்டி, அதுலயும் பேராசிட்டமால் சிக்ஸ் பிப்டி தான் இருக்கு. அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தராங்க ஃப்ளூ மோல். இதே நீங்க மக்கள் மருந்தகத்துல போனீங்கன்னா இதை அஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம் பத்து மாத்திரையை. யோசிச்சு பாருங்க, அதாவது மருந்து ஒன்றுதான், அது நம்ம உடம்புக்குள்ள போய் செய்யக்கூடிய வேலை ஒன்றுதான். நமக்கு அது வாங்க விருப்பம் இல்லை. நான் அந்த இடத்துக்குலாம் நான் நான் தர அதாவது நீங்க கௌரவ குறைச்சலா நினைக்கக்கூடியவர்களா இருந்தா அது தேவைப்படுபவர்களுக்கு தயவு செய்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு நிறைய செலவு. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மருந்து நீங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க முடியும். இது அப்பனா இது எவ்வளவு பேருக்கு இது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்றது யோசிச்சு பார்த்தா புரியும். ஆஹ் நான் பார்த்தவரை படித்தவர்களும் உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் மட்டுமே அங்க வந்து வாங்குகிறார்கள். அடித்தட்டு மக்கள் இன்னும் அந்த இடத்திற்கு வரல, அவங்களுக்கு அது தெரியல. அவங்க மருத்துவர் எழுதி கொடுத்த அதே எழுத்துக்கள் இருக்க வேண்டும் என்றுதான் பார்க்கிறார்களே தவிர அதற்குள் இருக்கக்கூடிய மருந்து பற்றி பேசவில்லை. இது ஒரு முறை பெரிய பிரச்சனையாகி என்ன பண்ணிட்டாங்க, ஆஹ் சுப்ரீம் கோர்ட் வர கேஸ் போயிடுச்சு. நீங்க நீங்க வந்து மருந்தை எழுதுங்க, நீங்க பிராண்டை எழுதாதீங்க அப்படின்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிராண்டை எழுது, நீங்க மருந்து எழுதும்போது அதுக்குள்ள இருக்கக்கூடிய அதோட சேர்த்து அந்த காம்பினேஷன் ஆஃப் மெடிசின் எழுதணும்னு சொல்லி யார் சொல்லிட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு. அதனால நீங்க பெரிய மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அந்த பிராண்டை எழுதிட்டு கீழேயே அதோட காம்பினேஷன் ஆஃப் மெடிசின்ஸ் எழுதுவாங்க. அப்படின்னா நமக்கு தேவையானது அந்த காம்பினேஷன் ஆஃப் மெடிசின்ஸ் தான்.
இல்ல உங்களுக்கே சந்தேகமா இருந்துச்சு அப்படின்னா நெட்ல இன்னைக்கு நிறைய வந்துடுச்சு. அந்த மருந்தோட இப்ப Dolo six fifteen Dolo six fifteen போட்டீங்கன்னா அதுல என்ன மருந்து இருக்கிறது என்பதை அது சொல்லும். அந்த மருந்து தான் மக்கள் மருந்தகத்துல நம்ம கொடுக்குறாங்களா இல்ல வேற மருந்தகத்துல கொடுக்குறாங்களான்னு கேட்டு வாங்கிக்கலாம். அதே அந்த வெப்சைட்லயே தெரியும் அதுக்கு alternative medicines Dolo six fifty வேற எதெல்லாம் இருக்கு, அவனே அதோடைய விலையையும் சொல்லுவான். அப்படின்னா அதை கேட்டு வாங்கிக்கலாம். அதாவது சில நேரம் மக்கள் மருந்தகத்தை விட குறைவான மருந்துகள், விலை குறைந்த மருந்துகள் இருக்கிறது, ஆனால் அது கிடைப்பதில்லை. ஏன்னா அவங்களுக்கு லாபம் இல்லை. இல்ல நீங்க ஒரு மருந்து கடைக்காரர் வந்து நீங்க முந்நூறு ரூபாய்க்கு ஒரு விஷயத்தை விற்று அதுல அவருக்கு இருபது சதவீதம் நமக்கு கழிவே கொடுத்தாலும், நமக்கே கழிவு கொடுத்தாலும் அதோட விலை அதிகம். அதே இதை நீங்க மக்கள் மருந்தகத்துல போய் நீங்க கழிவே இல்லாம வாங்கினாலும் அது பல மடங்கு, கிட்டத்தட்ட எட்டு இல்ல பத்து மடங்கு அதிகமாக இருக்கும் வெளியில. நான் யோசிச்சு பாருங்க எது சரி என்பதை பாருங்க. இந்த மாதிரி ஒன்று இருக்கிறது என்பதை ஒரு சொல்வதற்குண்டான விழிப்புணர்வு நிகழ்வாகவே இதை நாம் பார்க்கிறோம். இது போல நம்ம பின்னாடி இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து மக்கள் மருந்தகம் சார்ந்து வரும் என்று சொல்லி ஆஹ் மருந்து சார்ந்தே நாம் பேசுவோம் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். ஆஹ் அடுத்த நிகழ்வு வந்துட்டதுனால நம்ம இப்ப எங்க போறோம்? இப்ப நம்ம சந்திரமோகன் ஐயாட்ட போறோம். ஆனா அடுத்து நம்ம வருவோம். ஐயா வாங்க ஐயா. ஐயா இருக்கீங்களா? சரி, அடுத்து அன்புடன் நான் வந்து போறோம்.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணைத் தலைவர் இருவருக்கும் பணிவான வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம்முடைய கலைமாமணி தொல்காப்பிய செம்மல் ஐயா மற்றும் சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கு இனிய வணக்கம். ரொம்ப ஒரு உம், அற்புதமான ஒரு பதிவு. என்னன்னா அவசியமான பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த முறை தாயகம் வந்திருக்கும் பொழுது இந்த மக்கள் மருந்தகம் பற்றி ஆஹ் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. இப்ப நீங்க சொல்லும் பொழுது இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தார்மீக கடமையில நம்ம தமிழால் இணைவோம், நம் தமிழர் சார்ந்து இயங்கக்கூடியதுக்கு இதை விட ஒரு உதாரணம் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஒரு சிறப்பான ஒரு பகிர்வு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரிதான் கௌரவ பிரச்சனையினால இங்கெல்லாம் போய் நான் மாத்திரை வாங்குவேனா அப்படின்னு இருக்காம, நீங்க ரொம்ப அழகா தெளிவா மாத்திரைகள் எல்லாம் எடுத்து காமிச்சு அந்த அதுல இருக்க நேம், அதோட பெயர் முக்கியம் இல்ல, உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் தான் முக்கியம். அதை கவனிச்சு வாங்கி பயன்பெறணுங்கிறத எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப அற்புதமான ஒரு பகிர்வு, சிறந்த முன்னெடுப்பு. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்ம தொல்காப்பிய சமூகத்தை கேட்டீங்களா?
ஆமா.
ஒரு ஹல்க் இருந்துச்சு, ஒரு பேட்மேன் இருந்துச்சு.
ஆ கேட்டுட்டேன் கேட்டுட்டேன்.
வாங்கய்யா வாங்கய்யா வாங்க.
ஆ, மிக சிறப்பு. நானும் சிலப்பதிகாரத்தை தேடிக்கிட்டே இருந்தேன். என்னடா இது என்னமோ சொல்லிட்டு இருக்காரு, எப்ப சிலம்பு வரப்போகுதுன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா இது வேற இதா இருந்துச்சு. அஹ் மிகச்சிறப்பு. இன்றைக்கு வந்து நம்ம ஜெனரிக் மெடிசன்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்குது. ஆனாலும் அதை வாங்கி பயன்படுத்துறவங்க பார்த்தீங்கன்னாக்க உம், எல்லாரும் பயன்படுத்துறது இல்லை. ஏழை பாழைகளுக்கு தான் அதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க சொன்னது மாதிரி அந்த காம்பவுண்ட்ஸு அதுக்கு ஈக்குவலன்ட் அவங்களே கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க நல்லாவும் தான் இருக்கு. அதை நான் இன்னும் கொஞ்சம் எல்லா மக்களுக்கும் அஹ், ஒரு சகாயம் ஐஏஎஸ் இருக்கையில ஒரு குழு மாதிரி வச்சிருந்து அதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள்ல அது அஹ், மறுபடியும் பழைய இது மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இப்பவுமே சிஎம் ஸ்டாலின் வந்து ஒரு தனியா ஒரு மருத்துவ இது சுகாதார நிலையங்கள்ல ம- இந்த ம- இந்த ஜெனரிக் மெடிசன்ஸ் தான் கொடுக்குறாங்க. அஹ், நிறைய பேர் வந்து அங்க வாங்கிட்டு போயிடுறாங்க, இலவசமாவே வாங்கிட்டு போறாங்க. அஹ் அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, குவாலிட்டியா தான் இருக்குது. பிராண்டட் மெடிசன்ஸை விட இந்த மெடிசன்ஸ் நல்லா நல்லாவே இருக்கிறதாக சொல்றேன் சார். ஒரு நடுவில் ஒரு தடவை ஃபீவர் கட்டுக்கடங்காம இருந்துச்சு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க அங்கே நம்ம வாங்கினா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போனேன். அங்கே போனால் ஒரு கூட்டு மாத்திரை மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, சிவப்பும் பச்சையுமா இருந்துச்சு. கரெக்டாக ரெண்டு மூணாவது டோஸில் நின்றுச்சு. மூணு டோஸ் தான் அவங்க கொடுத்தாங்க. ஆக ஜெனரிக் மெடிசன்ஸ்லேயும் நிறைய இருக்குது. அஹ் அதனுடைய குவாலிட்டி வந்து சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெரிய கம்பெனிலேயே இந்த பேண்டாப்ரசோல் போன்ற அல்சர் மாத்திரையெல்லாம் இன்னைக்கு அதில் கலப்படம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வைட்டமின் மல்டி மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் கொடுக்கறதுனால அதில் சில சில சமயம் ஏதாவது ஒன்று சரியான ட்ரக் இல்லாட்டினாலும் அது சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய கொண்டாந்துரும். அதனால இதை பற்றிய விழிப்புணர்வு அவசியம் தேவை. அதை சரியாக பதிவு செய்த கவின் கலைவேந்தர் சத்யா அவர்களுக்கு வாழ்த்தி, இது ஒரு அருமையான ஒரு பதிவு. எல்லோருக்கும் இந்த பதிவை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இணைந்திருப்பவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றிங்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்து தொல்காப்பிய ஐயா ஐயா கேட்டீங்களா?
வண- வணக்கம் ஐயா. அதாவது திருவாசொண்டருக்கு வந்து ஒரு குறிப்பு. நீங்க சொல்றது மக்கள் மருந்தகம் என்பது தமிழக அரசு நினைக்கிறேன், சரிதானே ஐயா?
மத்திய அரசு மத்திய அரசு
மத்திய அரசு. அது அது ம- ம- அது நான் வாங்குற இடம் நீங்க சொல்ற மாதிரி ஜெனரிக்குன்னு டாடா அஹ், செய்து விட்டு போன சேவை அது.
ஜெனரிக் மெடிசன் தான் இது எல்லாமே, ஜெனரிக் ஜெனரிக் தான்.
ஆமா யா, இந்த- அந்த அதான் ரெண்டும் ஒன்று தானாப்பா? நான் ஜெனரிக்கில் தான் வாங்குறேன், ஜெனரிக்கில் வாங்குறேன்.
ரெண்டு ஒண்ணுதாங்கய்யா.
ஆ, ஜெனரிக் ரெண்டு.
ரெண்டு ஒண்ணுதான். ஜெனரிக் மெடிசன்னா ஒண்ணும் இல்லையா, நம்ம வந்து அந்த பிராண்டை பார்க்காம மருந்தை பார்த்து வாங்குற வாங்கிட்டோம்னா ஜெனரிக் மெடிசன்.
ஆ. ம். அதேதான், அதேதான், அதேதான். ம், அதுல இன்னொரு ம், கூடுதல் பயனும் இருக்கிறது. இந்த அந்த அ, ம- மருந்துகளுக்குரிய சராசரி அளவை தான் அது கொடுக்குது. மேலேயும் கொடுக்கறது இல்லை, கூட்டியும் கொடுக்கறது இல்லை, குறைச்சும் கொடுக்கறது இல்லை. அந்த வகையில மிக அழகாக அந்த நான் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அது எவ்வளோ உண்மைன்னா நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு மாத்திரை வந்து நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபான்னா அங்கே ரெண்டு ரூபா தான் தராங்க. இப்போ நான் கடந்த ஒரு நான்கைந்து ஆண்டுகளாக ஜென்ரிக் மெடிசன் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம வேற வழியில் அதில் ஊழ்ந்துட்டோம். அதில் தொடர்ந்து ஐந்தாறு ஆண்டுகளாக அதனால் ஆயிரம் ரூபாய் கொடுத்த வாங்கிய மாத்திரை இப்போ வெறும் நூறுரூவா தான். நூறுரூவா இல்லை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே போக மாட்டேங்குது. அப்படியே எனக்கு வியந்து போனேன் நான். அந்த வகையில் கொண்டு கொடுத்தேன். இந்த அதாவது ந- நம்முடைய இதை கொண்டு கொடுத்தா அப்படியே அதுக்கு என்ன பண்ணாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மூல இதுல மூலம் ஒன்று தானே, ரா மெட்டீரியல் ஒன்று தானே, பேர் தான் வேற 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 பேர் தான், அடிப்படை மருந்து ஒன்று தானே.
மூணு இல்லையா, மருந்து, அடிப்படை மருந்து, மருந்து அவ்வளவுதான்.
அதாவது மாத்திக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பேண்டப்ராசோல்ன்றாங்க, ஐயா சொன்ன மாதிரி பேன் ஃபார்ட்டின்றாங்க. அது அதனுடைய மூல மருந்து வந்து பேண்டப்ராசோல் தான். சில இடத்துல பேன் ஃபார்ட்டின்றாங்க, சில பேர் இது இது பேன் ஆடுறாங்க, இன்னும் சொல்கிறாங்க.
ஆ. அதனுடைய அதனுடைய அச்சு, அதாவது அவங்க நிறுவனத்துடைய பெயர், அவங்களுடைய என்ன சொல்றது, ஆஹ் அந்த பிராண்டுக்கு அவங்க வச்சிருக்க பெயர், அவ்வளவுதான்.
ஆ வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க. அதாவது அதான் அடிப்படை வந்து மருந்து ஒன்று தான்.
இங்கே பாத்தீங்கன்னா பேன் பேன் டின்னு இருக்கும். இந்த பேன் டி நீங்க அங்க போய் வாங்குனீங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கிடலாம்.
ஆ கரெக்டு, நல்லா சொன்னீங்க. பேன் டி. ஆமாம்,
வெளியில போனீங்கன்னா இது இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
நான் ஆமாம், நல்லா சொன்னீங்க. இப்போ அப்படி அதாவது எவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க பாருங்க. நம்ம இது இப்போ அதை எவ்வளவு வருத்தமாக தெரியுமா இருக்கு. அதாவது ஏழை மக்கள் வந்து எவ்வளவு துன்பப்படுறாங்க பாருங்க. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி மருந்தே வாங்காத எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. எனக்கு தெரிந்து என்னுடைய உறவினர் ஒருவர் மருந்து வாங்க பணம் இல்லாமல் இறந்து போனார். இது பின்னால் தான் தெரிஞ்சு அவருக்கு அந்த இது தெரியல போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த வகையில் மிக அழகாக வந்து இதை இதை வந்து எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில் வந்து இந்த ஏழை எளியவருக்கு ஏற்ற மருந்து, பணக்காரர் எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏழை எளியவருக்கு ஏற்ற மருந்து என்று கூறி உங்களுடைய இந்த அஹ், செய்திக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி திருவாசு தொண்டரே.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது சரஸ்வதி அம்மையார் அவர்களை அழைக்கிறோம். சரஸ்வதி அம்மையார், சரஸ்வதி அம்மையார், சரஸ்வதி அம்மையார். அவங்க கேட்டுட்டு தான் ஓடி வந்திருப்பாங்க. வாங்க சரஸ்வதி அம்மையார், இருக்கீங்களா? கேட்டீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா. கடைசி நேரம் தாங்க வந்தேன்.
வணக்கம், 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 வணக்கம்.
கடைசி நேரம் தான் வந்தேன்.
நல்லது, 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 நல்லது. குறை ஒன்றும் இல்லை. மிக சிறப்பு. அஹ் மீண்டும் அனைவரும்.